ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? எனக்கு நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் சவுச்சவோட தோலை வச்சு எப்படி துவையல் அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இட்லி, சாதம், சப்பாத்தி எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்லாங்க. தோசைக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. சுட சுட சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இது. நான் ஒரு சவுச்சவ் எடுத்து அதோட தோலை வந்து சீவி எடுத்து வச்சுக்கிறேங்க. அதோட பருப்புமே நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. நல்லா பிஞ்சாக இருந்ததுனால அந்த பருப்புமே நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. அதையுமே நம்ம வேஸ்ட்டு பண்ண வேண்டியது இல்லைங்க. அதுவுமே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குங்க. இது போல் தோலை சீவி எடுத்து நான் வச்சுக்கிறேங்க. இப்போ வாங்க, இப்போ இது கூட என்னென்ன சேர்த்து எப்படி வதக்கி நம்ம சட்னி அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போது அடுப்பத்தை வச்சு ஒரு கடாயோ வானலியோ ஏதோ ஒன்று வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நம்ம ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேங்க நான். இப்போ எண்ணெய் காஞ்சது நம்ம வரமிளகா வந்து ஒரு சின்ன வரமிளகாயும் ஒரு பெரிய வரமிளகாயும் ரெண்டு எடுத்துருக்குறேங்க நான். உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ அதை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. எந்த அளவுக்கு நம்ம அந்த தோல் சட்னியெல்லாம் செய்கிறோமோ அதை பொறுத்து நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ இது நல்லா நம்மளுக்கு பொரிஞ்சு வர அளவுக்கு நல்லா புஷ்ஷுன்னு நம்மளுக்கு பாருங்கள் பொரிஞ்சு வருங்க. அந்த அளவுக்கு நம்ம அதை வதக்கலாங்க. எண்ணெயில் கருகாமல் இந்த கலர் மட்டும் மாறாமல் நல்லா புள்ளி வர்ற மாதிரி வருங்க. இந்த மாதிரி நல்லா சுருக்கெல்லாம் இல்லாமல் நம்மளுக்கு பொரிஞ்சு வருங்க. அந்த அளவுக்கு வதக்கலாங்க. மிளகாயை வதக்கிட்டு நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சைக்கடலை பருப்பு சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி அதையும் வதக்கலாங்க. நம்ம இதில் வந்து உளுந்து சேர்த்த வேண்டாங்க. உளுந்து சேர்த்துனிங்கன்னா உளுந்தோட ஃப்ளேவர் தான் உங்களுக்கு தூக்கி கொடுக்குங்க. பச்சைக்கடலை பருப்பு மட்டுமே சேர்த்துனா போதுங்க. இதனோட ஃப்ளேவர் வந்து தெரியாதுங்க நம்மளுக்கு. உளுந்தோட ஃப்ளேவர் தான் தூக்கலாக தெரியுங்க. அதனால் உளுந்த பருப்பு வந்து சேர்த்த வேண்டாங்க இதில். இப்போது நம்மளுக்கு பருப்பும் நல்லா பொரிஞ்சு கலர் சேஞ்ச் ஆகி வருதுங்க. இப்போ வந்து நாம் ஓரளவுக்கு நல்லா பொன்னிறமாக பருப்பு வந்து வரட்டுங்க. இப்போ அந்த வெட்டி வச்சுக்கிற தோலையும் நம்ம சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலைகளும் நம்ம சேர்த்திக்கலாங்க.
ஒரு கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிறேங்க. அதை சேர்த்துக்கலாங்க. நம்ம காரம், புளி, உப்பு எல்லாம் சரிசமமாக இருந்தால் தான் நம்மளுக்கு சாப்பிட முடியுங்க. புளிப்பு அதிகமாக சேர்த்தனோம்னா நல்லா இருக்குதுங்க. அதனால் இந்த அளவுக்கு மட்டும் புளி சேர்த்துனா போதுங்க, நிறைய சேர்த்த வேண்டாங்க. நான் ஒரு காயோட தோல் வந்து எடுத்துருக்குறேங்க. அதுக்கு இந்த அளவுக்கு புளி, மிளகா அதெல்லாம் சேர்த்துனா சரியாக இருக்குங்க. நம்மளுக்கு சவ் சவ் வந்து நீர்த்தன்மை உள்ள காய்ங்கிறனால சீக்கிரமாக நம்மளுக்கு எண்ணெயில் வதங்கி வந்துருங்க. மெலிசாக வந்து தோலை மட்டும் சீவி எடுத்துருக்கனால நம்மளுக்கு சீக்கிரமாகவே ஒரு 2-3 நிமிஷம் நம்ம இது போல் வதக்குனாலே சிம்மில் வச்சு நம்மளுக்கு சீக்கிரம் வதங்கி வந்துருங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வர்றப்ப நம்ம லைட்டாக அங்கங்கே நம்மளுக்கு அந்த ஓரமெல்லாம் கலர் சேஞ்ச் ஆகி வருங்க பொன்னிறமாக. அப்போ வந்து ஒரு 3-4 ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் துருவல் வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்து நம்ம வறுத்துக்கலாங்க. ரொம்ப முருகலாவெல்லாம் வதக்க வேண்டாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. நம்மளுக்கு இப்படி அந்த சூட்டில் வந்து ஒரு நிமிஷம் இது போல் பெரட்டி விட்டாலே போதுங்க. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க. சூடு ஆறட்டுங்க. திருப்பி நம்ம இது கூட எண்ணெய் சேர்த்தி அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க.
இப்போது இந்த அளவுக்கு எடுத்துருக்கிற காய்க்கு தேங்காய்க்கு வந்து நான் ஒரே ஒரு பல் பெரிய பல், ஒரு பல் பூண்டு மட்டும் நான் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் நிறைய எடுத்திங்கன்னா இன்னும் 2-3 பல் சேர்த்துக்கலாங்க. கடைசியாக அதை வதக்க வேண்டாங்க. அந்த சூட்டில் மட்டும் நம்ம போட்டு பெரட்டி விட்டால் போதுங்க. சூடு ஆறுனதும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இதை இதுக்கு கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாங்க, நிறைய சேர்த்த வேண்டாங்க. கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துருக்குறேங்க நான். பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு கொரகொரப்பாக ரொம்ப நைஸாக அரைக்காமல் இது போல் நல்லா ஒரு கொரகொரப்பான 90% 80% இந்த அளவுக்கு அரைச்சி நம்ம எடுத்துக்கிட்டால் போதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இது போல் நம்ம சவு சவு தோலை வேஸ்ட்டு பண்ணாமல் ரொம்ப சத்து மிகுந்து இருக்குங்க. அதில் துவையலை அரைச்சி யூஸ் பண்ணலாங்க. பாருங்கள், இது போல் நம்ம வீணாக தூக்கி போடுற சவு சவு தோலை வச்சு சுவையாக ரொம்ப ரொம்ப அருமையாக ஹெல்த்தியான ஒரு துவையல் வந்து செய்யலாங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு குழந்தைகளுக்கு கொடுக்கலாங்க. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எதோடு வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அதாவது கொரகொரப்பாக இது போல் பருப்பு அங்கங்கே இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா க்ரன்ச்சியாக நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்காதுங்க. நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் சந்திக்கலாங்க.